பொங்கலுக்கு முன்னாடி, ஏன்னா பொங்கல் ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நமக்கு தைக்கிற வேலை வந்துடும். இருக்கும் பார்க்க தான் நீட்டாக இருக்கும், அவ்வளோ தூசு இருக்கும். இந்த பொம்மையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அப்படியே ட்ரெஸ் போட்ட மாதிரி பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அடிக்கடி எடுக்காத ஜாமான் பொங்கல் பானைலாம் இதுக்குள்ளே தான் வச்சுருக்கேன். எல்லாமே வாஷ். நம்ம சூட் கேஸு இதுக்கு ரொம்ப ஸ்பெஷல். துடைக்கிறப்ப தான் எரிச்சல். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஃபுல்லாக ரூம் வந்து க்ளீனிங் ஒர்க்கு. பொங்கலுக்கு முன்னாடி, ஏன்னா பொங்கல் ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நமக்கு தைக்கிற வேலை வந்துடும். எப்போ கேப் கிடைக்குதோ தம்பிக்கு லீவுங்கனால அவனை வச்சுட்டு இன்னைக்கு க்ளீன் பண்ணிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த கட்டில், அப்புறம் பீரோ, மேஜை பார்க்கறதுக்கெல்லாம் க்ளீனாக தான் தெரியும். ஆனால் கிட்டக்க பார்த்தீங்கன்னா ஒட்டடை, அவ்வளோ ஒட்டடை. இந்த செல்ஃபு இவ்வளோ ஜாமான் எல்லாத்தையுமே நம்ம வெளியில் எடுத்து அதுக்கப்புறம் தான் ஒட்டடை அடிக்க முடியும். ஸோ மேலே சென்சை லாப்பில் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும், ஹாலில் கொண்டு போய் அப்புறப்படுத்தணும். இப்போ பார்த்தா எல்லா ஜாமானும் இவ்வளோ ஜாமான் இருக்குது ரூமுக்குள்ளே. இது எல்லாத்தையும் வெளியாக்குனா தான் நம்ம ஒட்டடை அடித்தா க்ளீன் ஆகும். இது எல்லாத்தையும் உள்ளேயே வச்சுக்கிட்டு எடுத்தோம்னா தூசு இதுலேயே தான் பறக்கும். பார்க்க தான் நீட்டாக இருக்கும், அவ்வளோ தூசு இருக்கும் ஒவ்வொரு ஜாமான்லேயும். மெயினாக நான் வந்து இதை போடலன்னு வச்சுங்க, நாளைக்கு எதுவுமே சுத்தம் பண்ண முடியாது. அதனால் மாஸ்க் போட்டுக்கிட்டு தான் நான் இங்கே சுத்தம் பண்ணுவேன். எனக்கு ஒத்துக்காது. எங்கள் வீட்டில் தம்பிக்கெல்லாம் சும்மாவே தான் பண்ணுவாங்க. பீரோவை நான் சொல்லிடுறேன், பீரோ பற்றி எங்கள் வீட்டுக்காரங்களோட வேலை திறமை ஃபுல்லாக தெரியுதா தம்பி? பீரோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு டஸ்ட்டு நிறையா இருக்குது. இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணணும். நீங்கள் ஹாலில் வந்து ஒரு பீரோ பார்த்துருப்பீங்களா, அது வந்து எனக்கு கல்யாணத்துக்கு வந்த பீரோ. அது வந்து நிறையா கேப்பு நிறையா இருக்கும். அதனால் என்ன பண்ணிட்டோம், சும்மா நார்மலாக நான் தைக்கிற அந்த வர துணிங்களை வைக்கிறதுக்கு, டெய்லி புழங்குற ஜாமான், அடிக்கடி எடுக்காத ஜாமான், எப்பயாவது எடுக்கிற மாதிரி சில்வர் ஜாமான்லாம் இருக்கும்ல, அது டெய்லி கட்டிக்கிற அந்த கைலி, இது மாதிரி ஐட்டம்லாம் அங்கே வச்சு ஹாலில் வச்சு வச்சுட்டோம். கொடுக்கலான்னு நினச்சோம், பார்த்தா அது ஃபுல்லாகவும் ஜாமான் நொம்பிடுது. எங்கே தான் நமக்கு இவ்வளோ ஜாமான் சேருதுன்னே தெரியல. சரின்னு அதை கொடுக்கல வச்சுட்டோம். இன்றைக்கி பீரோ வந்து நல்லா ப்ரெஷ் வச்சு க்ளீன் பண்ணணும். வேலை சரியாக இருக்கும். எனக்கும் தம்பிக்கும் ரெண்டு பேருக்குமே சரியாக இருக்கும். பீரோவை பற்றி நான் சொல்லிடுறேன். இங்கே வாயேன். இந்த பொம்மையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த இடம்னு சொல்கிறேன், இங்கே இருக்குது பார்த்தீங்களா, கிட்டே காமி. இதில் வர டிசைன்ஸ் எல்லாமே நமக்கு வந்து கேப் இருக்கும். எப்படின்னா இதெல்லாம் கீத்து உளின்னு சொல்லுவாங்க. இதிலலாம் வந்து ஒரு பெயிண்டிங் மாதிரி, பெயிண்ட்டுனா அது வந்து குழச்சி அந்த மர வேலைகளுக்குன்னு உள்ளது. டிங்கர் டேக்கு டிங்கர் டேக்கு அதை வச்சு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு, ஏன்னா நமக்கு துடைக்கிறதுக்கு நீட்டாக வழவழன்னு இருக்கும். கொல்லை பக்கம் வேலை பார்க்கறனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாய்ஸ் வரும். இந்த மாதிரி ஃபுல்லாக நமக்கு துடைக்கும் போது வழவழன்னு இருக்கும். இல்லைன்னு வச்சிங்களேன், இது வந்து பள்ளம் பள்ளமாக இருக்கும். இது ஃபுல்லாக போய் டஸ்ட்டு படையும், நமக்கு க்ளீன் பண்ண சிரமமாக இருக்கும். இது பார்க்கறதுக்கு இந்த பொம்மை வந்து பார்க்க ஒரு அப்படியே ட்ரெஸ் போட்ட மாதிரி பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரங்களோட வந்து கற்பனை திறன். அதே மாதிரி ஒரு வேலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலையோட ஃபினிஷிங் வந்து எனக்குமே தெரியாது.
ஓவராக மிஷின் சவுண்டு கேட்குதே. எனக்குமே கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க சொல்லி தான் தெரியும். ஒரு வேலையோட ஃபினிஷிங்னு வச்சுங்களேன், இந்த தொலை அடிச்சிருக்கேன்னு சொல்லுவோம்ல, இந்த காட்டு தம்பி, இந்த ஜாயிண்ட்டை இந்த ஜாயிண்ட் எந்த அளவுக்கு க்ளோஸாக உங்களுக்கு கேப்பே இல்லாமல் இருக்கோ அதுதான் ஒருத்தவங்களோட. இதெல்லாம் வந்து கார்விங் உங்களுக்கு வந்து மிஷினில் வர டிசைன்ஸு. மற்றபடி வேலைன்னு பார்க்கும்போது இந்த ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாமே ஜாயிண்ட்டு. இந்த பலவைக்குள்ளே இது வந்து இன்னொரு பலகை சா சேரணும். அதே மாதிரி இது தனி சட்டம். இதை வந்து இதில் கோக்கும்போது இதில் வர கேப். அதே மாதிரி இந்த மூளையை காட்டுக்கோங்க, இது எல்லாமே ஜாயிண்ட். உங்களுக்கு எவ்வளோ நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா அவங்களோட வேலை. இதுதான். இதை மாதிரி வேலை வந்து சுத்தமாக இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வேலை இருக்கும். அதில் வந்து நீட்டாக பார்க்குறதுன்னு ஒரு சிலருக்கு தான் அந்த திறமை இருக்கும். அதை வந்து மரத்துலலாம் அந்த ஜாயிண்ட் தெரியாமல் வேலை பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அந்த அளவுக்கு நீட்டாக வந்து ஒர்க் இருக்கும். அதே மாதிரி நம்ம மேஜை எல்லாமே ஃபர்னிச்சர் எல்லாமே இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே பலவை. இது வந்து பலா பலவைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் ஒவ்வொன்றுமே கையால் இழைச்சது. அதே மாதிரி கட்டிலில் வர அது வந்து நாங்கள் வந்து மெத்தை போட்டு தூங்க மாட்டோம், பலவை தான். இதில் வர பலவைங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சட்டம். இந்த சட்டத்தில் உள்ள ஜாயிண்டே தெரியாமல் போட்டிருக்காங்க பாருங்க. கிட்ட காட்டு கண்டிப்பாக இந்த ஜாயிண்ட் ஒன்று ஒன்று எந்த அளவுக்கு பார்க்க வந்து உங்களுக்கு ஒரே பலவை மாதிரி தெரியும். ஆனாமே இதெல்லாமே ஜாயிண்ட்டு, இந்த இதெல்லாமே ஜாயிண்ட்டு, இது ஜாயிண்ட்டு, இது ஜாயிண்ட்டு, இது ஒரு ஜாயிண்ட்டு. இந்த ஜாயிண்டே தெரியல பாருங்க உங்களுக்கு. எல்லாம் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து இது வரைக்கும் ஒரு சின்ன சின்ன சட்டத்தை அப்படியே ஜாயின் பண்ணி பலவை கிட்டத்தட்ட ஒரு டோர் போடுற சைஸுக்கு அந்த மாதிரி மூணு பார்ட்டாக மூணு பலவை போட்டிருக்கோம். ஃபுல்லாமே தேக்கு, தேக்கில் வந்து சட்டம் எடுத்து அதை வந்து ஜாயின் பண்ணி க்ளீனாக அந்த மாதிரி போட்டோம். மெத்தை வந்து நமக்கு ஒத்துக்காது, அதனால் கட்டில் சும்மாவே படுத்துருவோம். ரொம்ப குளிராக இருக்குது இப்போ, ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது. அது மாதிரி டயத்தில் பாய் விரித்து போட்டுக்கிறது. மற்றபடி நமக்கு மெத்தைக்கெல்லாம் செட் ஆகாது. அதாவது என் வீட்டில் அவங்களோட வேலையை பற்றி கொஞ்சம் சொல்லணுன்னு ஆசை, அதனால் காமிச்சிட்டேன். சரி, நம்ம நெக்ஸ்ட்டு வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். அதை நினச்சாலே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இங்கே உள்ள ஜாமான்லாம் ஃபஸ்ட்டு அங்கே நம்ம அப்புறப்படுத்தணும். அப்புறம் அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து மத்தியானம் சாப்பிட்லாம் இல்லை, குளிக்க கூட இல்லை. குளிச்சுட்டு நம்ம இதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு சரியாக வராது. ஒரு வழியாக க்ளீன் பண்ணிவிட்டு சாயங்காலம் குளிச்சிக்கலான்ட்டு இருக்கோம். மத்தியானத்துக்கு வந்து புரோட்டா கேட்டான் தம்பி. வீடெல்லாம் க்ளீன் பண்ணணுன்னா எனக்கு புரோட்டா வேணும்னு. புரோட்டா சாப்பிட்டு ஒரு மூணு மாதத்துக்கு மேலே இருக்கும். சரி ரைட்டு, மத்தியானத்துக்கு புரோட்டா வாங்கிக்கலான்னு ஐடியா பண்ணியாச்சு. காலையில் பொங்கல் போட்டு சாப்பிட்டுட்டோம், தேங்காய் சட்னி வச்சு. சரி ரைட்டு, க்ளீனிங் ஒர்க் அப்படியே ஆரம்பிச்சிடலாமா? அப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம சூட் கேஸு இதுக்கு ரொம்ப ஸ்பெஷல். அது எங்கள் வீட்டில் சின்ன பிள்ளையிலேயே கொண்டு அஞ்சாவது படிக்கும் போதே அவங்க தாத்தா வீட்டில் விட்டுட்டாங்களாம். வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க, படிக்கிறதை நிப்பாட்டிட்டு. அதனால தான் எங்கள் மாமியாருக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் அதுக்கும் ஆகாது. சின்ன பிள்ளையிலேயே நம்ம வந்து பிள்ளைங்களை எந்த அளவுக்கு தனிமைப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு அதுங்களுக்கு வந்து வெறுப்பு அதிகமாகிடும். இது வந்து அவங்க தாத்தா வீட்டில் வேலை கற்றுக்கும் போது ஒரு பதினெட்டு வயசு தானே அப்போ. சின்ன சின்ன பீடிங் இருக்கும்ல, அதை வச்சு ஜாயின் போட்டு சூட்கேஸ் இதை செஞ்சுட்டு அவங்க தாத்தாவுக்கு தெரியாமல் ஊருக்கு ஒடியாந்துட்டாங்களாம். பஸ்ஸில் அஞ்சு மணிக்கெல்லாம் பஸ்ஸு பிடிச்சி காலையிலே கிளம்பி ஓடி வந்துட்டாங்களாம். வேலை அவ்வளோ டார்ச்சர். பதினொன்றரை மணி வரைக்கும் தூங்க விட மாட்டாராம். கை கால் அமுக்கி விடணுமா தூங்குற வரைக்கும். காலையில் அஞ்சு மணிக்கு எழுப்பி விட்டா கூட்டுறதுலேருந்து அவருக்கு இலப்பள்ளி இழுக்கிறதுலேருந்து சாப்பாடு. அப்போன்னா ஒத்தநாடி மாதிரி தான் இருப்பாங்களாம். அப்போ அவ்வளோ வேலை. வருஷத்துக்கு ஒரு ட்ரெஸ் தானா தீபாவளிக்கு. அந்த ட்ராயர்லாம் பார்த்தா ஓட்டை விழுந்துருமா. இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்துருக்காங்க. அதனால் இந்த வேலை திறமை வந்து ரொம்ப நான் முழுமையாக கற்றுக்கிட்டு அதோட அவங்க தாத்தா டார்ச்சர் தாங்க முடியாமல் ஓடி வந்தவங்க தான். இந்த வேலையை பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டே காட்டு தம்பி சூட்கேஸ். இதில் வந்து ஒரு சின்ன பூச்சி கூட எறும்பு கூட உள்ளே போகாது. இந்த ஜ இது பார்த்தீங்களா இந்த மாதிரி இருக்கும் ஃபுல்லாக. இங்கே இது சின்ன சின்னது எங்களோட ஃபைல்ஸு, தம்பியோட மார்க் ஷீட்டு, என்னோட டென்த்து மார்க் ஷீட்டு எல்லாமே இதுக்குள்ளே தான் வச்சுருக்கோம். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஈஸியாக இருக்காது. இதெல்லாம் தனியாக கழட்டிட்டு இப்படி எடுக்கணும். இப்படி எடுத்துகிட்டு இதுக்குள்ளே வச்சுட்டு மறுபடியும் இந்த லாக்கை இப்படி எடுத்துடணும். எல்லாமே இரும்பு தான். இது வந்து கதவு லாக் பண்ணுறதுக்கு. எங்களோட கல்யாண ஆல்பம் எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்கும். இந்த ஜெராக்ஸ் ஐட்டம் அதெல்லாம் எடுப்போம்ல, இது வச்சுட்டோம்னா எந்த பூச்சியுமே உள்ளே போகாது. அந்த உருண்டை போட்டு இது உள்ளே வச்சுருவேன். இந்த இருக்கு பாருங்கள், இதுக்குள்ளே சின்ன உண்டியல் கூட இருக்குது, காசு போட்டு வைக்கிற மாதிரி. இதில் வந்து ஒரு கிளாஸ் மாதிரி சொருவியிருக்காங்க. இதெல்லாம் தனியாக நம்ம பார்த்தா தான் இதோட ஃபுல் வேலைப்பாடும் உங்களுக்கு புரியும். இப்போ அதுக்கெலாம் நமக்கு டைம் இல்லை, சும்மா ரஃப்பாக அப்படியே காமிக்கிறேன். கைப்பிடியெல்லாம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இதில் உள்ளது எல்லாம் எடுத்துட்டோம். எடுத்து துணியெல்லாம் கொண்டு உள்ளே வச்சாச்சு. இப்போ இதெல்லாம் தொடச்சிட்டு இது மாதிரி எல்லாம் ஒட்டடை இருக்குது, தொடச்சிட்டு நம்ம உள்ளே கொண்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வேலை பார்க்கலாம். ஏன்னா மறுபடி ஒட்டரையோடு அங்கே கொண்டு வைக்க முடியாது. தொடச்சிட்டு கொண்டு வச்சோம்னா ரூமை க்ளீன் பண்ணிட்டு அப்படியே கொண்டு வந்து எல்லாத்தையும் இங்கே வச்சிடலாம். வருஷம் வருஷம் இதுக்கு வேறு டவல் எடுத்துகிட்டு வேறு புது டவல் போட்டுருவோம். பீரோக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு நீட்டாக இருக்கும். ஏன்னா பீரோ வந்து இப்போ தான் ஒரு ரெண்டு வருஷம்தான் இருக்கும் செஞ்சு. அதனால் இதெல்லாம் அப்பப்போ நான் க்ளீன் பண்ணி வைக்கிற ஜாமான் ஃபுல்லாக எல்லாமே பித்தளை பாத்திரம், கொஞ்சம் சில்வர் பாத்திரம் எல்லாமே இருக்குது. பொங்கல் பானைலாம் இதுக்குள்ளே தான் வச்சுருக்கேன். எல்லாமே வாஷ் பண்ணி நம்ம நீட்டாக இருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து அவங்களோட ட்ரெஸ்ஸு, இதில் என்னோடய ட்ரெஸ்ஸு, இங்கே வெளியில் போனால் வந்தால் கட்டிக்கிற ட்ரெஸ்ஸு. அப்பப்போ சாரீஸ்லாம் நான் வந்து அம்மாட்ட கொடுத்து விட்ருவேன், யாருக்காவது கொடுக்க சொல்லி. நம்ம வச்சு வச்சு எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் ஆகிறத யாருக்காவது யூஸ் ஆகட்டுமே. கொஞ்சம் பாத்திரம், பித்தளை குடம், அதாவது புழங்காத பாத்திரம் எல்லாம் வெளியில் வச்சு தூசி அடையாமல் இருக்கணுங்கிறதுக்காக இங்கே வச்சுருவேன். மேக்ஸிமம் என்ன வாளியில் இருக்கலாம் ஜாமான் தான் நமக்கு.
முக்கியமான திங்ஸு பித்தளை பாத்திரங்கள்லாம் ஏன்னா வெளியில் வச்சோம்னா பல்லி இதெல்லாம் வச்சு விட்டு ஒரு மாதிரி பச்சை பச்சையாகிடுது. மூட்டை கட்டி வச்சோம்னா அதில் அவ்வளோ தூசி அடையுது. சரி, பீரோ பெருசாக இருக்கனால எல்லாத்தையும் இதுக்குள்ளே வச்சாச்சு. இல்லை எதுவுமே நம்ம கை வைக்கிறது இல்லை. ஏன்னா நம்ம வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணி நான் வந்து காய வச்சு மடித்து வைக்கிற பொருள். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடு பொங்கல் அப்போன்னா வீட்டில் உள்ள துணியே எல்லாத்தையும் அலசி கொண்டு போடுவாங்க. ஏன்னா அப்போல்லாம் இந்த மாதிரி வசதிகள்லாம் கிடையாது. எல்லாம் மூட்டை முடிச்ச மாதிரி கட்டி கட்டி வச்சுருப்பாங்க. அதனால் இந்த பொங்கலோட நினச்சாதான் எல்லாம் மூட்டை பூச்சி நாத்தம் நாரும் அப்படின்னு நினச்சி நினச்சி எல்லாம் வெயிலில் ரோட்டில் அங்கே அங்கேன்னு காய வச்சு மறுபடியும் மூட்டை கட்டி மேலே தூக்கி போடுவாங்க. இப்போல்லாம் அந்த மாதிரி இல்லை, எல்லாமே நீட்டாக இருக்கறனால வீட்டையே பரட்டி கழுவணுங்கிறலாம் அவசியம் இல்லாத வேலை. ஓரளவுக்கு நல்லா நீட்டாக ஒற்றை அடிச்சுட்டு முக்கியமான துணிகள் எதுவும் இருந்தால் அழுக்கு துணி இல்லாமல் நினச்சிட்டு அதிக நாள் யூஸ் பண்ணாமல் எதெல்லாம் வச்சுருக்கோமோ அதெல்லாம் எடுத்து நினச்சி போடுறது மட்டும் போதும். எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான். சரி, ரைட்டு. ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ஜன்னல்லாம் க்ளீன் பண்ணணும். அடுத்தது மெயினாக இந்த ஜன்னல் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒட்டடை, உங்களுக்கு எட்டக்கேருந்து பார்த்தா தெரியாது. ஜன்னல், அப்புறம் அந்த ஜன்னல், அந்த கொசு வலைலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் ஃபுல்லாக அவ்வளோ டஸ்ட் இருக்குது, ஓட்டையே தெரியாத அளவுக்கு. அதையெல்லாம் நம்ம நமக்கு மெயினாக ஒட்டடை குச்சிலாம் லாய்க்கப்படாது, ப்ரெஷ்ஷு தான். இதை வச்சு க்ளீன் பண்ணிட்டு மேலெல்லாம் வாருக்கோலை வச்சு தொடச்சிடணும். சரி, அடுத்தது ஒன்றா பார்ப்போம். ஓரளவுக்கு எல்லாமே நீட்டானா ஜன்னல் ஒட்டடை அடிக்கணும். மேலே சென்சைல் ஆகிட்டு சென்சைல் ஆட்டெல்லாம் தம்பி வந்து சுத்தம் பண்ணி கொடுத்துட்டான். அவன் சட்டை இல்லாமல் நிற்கிறனால அவனை காட்டல. மொத்த உழைப்பும் என்னோடதுன்னு நினைக்கக்கூடாது நீங்கள். இதெல்லாம் முக்கியமாக இதெல்லாம் தொடச்சி கொடுக்கறது எல்லாம் என்னோடய வேலை. இந்த ரெண்டு வாளிலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல்லாக சில்வர் ஜாமான் இருக்குது. பிரியாணி குண்டான், இட்லி பானை, அந்த வாளி எல்லாமே அப்பப்போ கழுவி வச்சுருக்கிறது தான். ஃபுல்லாக தொடச்சிட்டு மேலே தூக்கி அடிக்கிடுவான். மறுபடியும் பாயெல்லாம் கொண்டு போய் வெளியில் ஒரு அஞ்சு ஆறு பாய் கொண்டு வெளில போட்டாச்சு. அதெல்லாம் தான் அலசணும். ஓகே, வச்சுட்டு நீ அப்படியே வெளில. நம்ம வீட்டில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டிவி, அப்புறம் வாஷிங் மிஷின் மேட்சி வாஷிங் மிஷினுங்கிறேன், டிவி மேலே, ஃப்ரிட்ஜு மேலே, பீரோ மேலே எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கவர். இது வந்து சீட்டு போட்டோம்னா பீரோ மேலே வந்து நமக்கு ஒட்டரை அடிக்காமல் சரி ஒட்டரை தூசை வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபர்னிச்சர்லாம் வச்சுக்கிறது பெருசு இல்லை, அப்பப்போ சுத்தம் பண்ணுறதுக்கு தான் நமக்கு கஷ்டமாக இருக்குது. துடைக்கிறப்ப தான் எரிச்சலாக வரும். மேஜை க்ளீன் ஆகிடுச்சு. அடுத்தது பீரோ. எங்கே தம்பி பெரிய பிரஷ் எங்க?
ஃபுல்லாக நம்ம கூட்டிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு தொடை துடைக்கணும். இன்னும் கூட்டுற ஒட்டடை ஃபுல்லாக மறுபடியும் இல்லை படியும். அப்புறம் இந்த பீரோவில் பார்த்தீங்கன்னா கைப்பிடி ஸ்பெஷல். இது வந்து மரத்துலேயே அப்படியே கடைஞ்சி போடுறது. கீழே ட்ராவும் இருக்கும், அதே மாதிரி வெளிப்பக்கம். இதெல்லாம் வந்து எத்தனை தலைமுறை ஆனாலும் அழியாத சொத்து மாதிரி, நூறு வருஷம் ஆனாலும் வீணாக போகாது. இதெல்லாம் வந்து ஒரு அழியாத நினைவு பொருள் மாதிரி. இதெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்காக சேர்த்து வைக்கல. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம கட்டுற துணிமணியெல்லாம் கூட நமக்கு அப்புறம் யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இதை மாதிரி பொருட்கள் வந்து காலத்துக்கும் அழியாமல் இருக்கும். அது ஒன்று தான் இதில் வந்து நமக்கு திருப்தியான ஒரு விஷயம். நல்லா இருக்கா? பளிச்சுன்னு ஆயிடுச்சா? அப்பாடி, அவ்வளோதான். ஆ அவ்வளோதான். செல்ஃப்லாம் பார்த்தீங்கன்னா க்ளீன் ஆகிடுச்சு. மேலே ஜாமான்லாம் காட்டு தம்பி. ஃபுல்லாக மேலே எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நீட்டாக அடுக்கியாச்சு. இப்போ இருக்கிற புக்ஸ் எல்லாம் எடுத்து அதில் அடுக்கிட்டோம்னா கட்டில் வந்து க்ளீன் ஆகிடும். லாஸ்ட்டாக வந்து கூட்டிடலாம். ஆஃப் பண்ணிட்டு வா. ரைட்டு. எவ்வளோ சுத்தம் பண்ணாலும் சுத்தம் பண்ண சுத்தம் பண்ணால் எங்கேருந்தோ ஏதோ ஒட்டடை இருக்கிற மாதிரியே தான் இருக்கும் நமக்கு. நம்ம என்ன தென்னை வாறுகோலை போட்டு கூட்டினாலும் இது கூட்டினோம்னா நைஸ் மண் எல்லாம் க்ளீனாக வந்துடும். லாஸ்ட்டாக இதால் ஒரு கூட்டு கூட்டிட்டு பால்கார் வந்துட்டாரா இந்த வழியில்? எங்கள் ஹவுஸ் ஓனரே கேட்குறாங்க, எப்படி தான் நீங்கள் சுத்தம் பண்ணுறீங்கன்னே தெரில, எனக்கு பார்த்தாலே தலையை சுற்றுது அப்படின்னு. ஹவுஸ் ஓனர்னு இல்லை, வரவங்களில் பாதி பேருக்கு மேலே கேட்பாங்க. இந்த கட்டிலும் கீழே குனிஞ்சு கூட்டுறதெல்லாம் இப்போ தான் தோணும், பேசாமல் தரையிலேயே படுத்து தூங்கிட்டு போயிடலாமேன்னு.
கரெக்டாக இருக்கா? கரெக்டாக போட்டிருக்கேனா? சூட்கேஸை கொண்டு வந்து இது மேலே வச்சிரு, ரேடியோவை கொண்டு வந்து அது மேலே வச்சிரு. ஆ, அது உன்னோட வேலை. கிட்டத்தட்ட மூணு மணி நேரமாக சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கோம். அது வந்து இவ்வளோ தான் நம்மளால். ஓகேவா? நீட்டாக ஆயிடுச்சா? பீரோவில் ஃபுல். இப்போ கொஞ்சம் வெயில் வர்றதுனால கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியுது.
அப்பா ஹாலில்
ஹால்லலாம் ஃபேன்லாம் தொடச்சாச்சு. அவ்வளோதாங்க. ஃபுல்லாக கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் இருக்குமா தம்பி ஆரம்பிச்சு ஃபுல்லாக எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். ரூமில் ஃபுல்லாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு இதுக்கப்புறம் ஹால் இருக்குது. அதை நினச்சா இன்னும் தலையை கிறுகிறுங்குது, எப்படிடா சுத்தம் பண்ண போகிறோன்னு. ஆனால் நீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு நல்லா. அவ்வளோதான். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.